Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சம்மர் ஹேர் கேர் பேக் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னோடய ஹேர் பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு ஷைனியாக சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ தான் வந்து குவாலிட்டி பேக்ரவுண்ட் சரி இருக்காது, மற்றபடி ஹேர் பேக் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆன மாதிரியே எல்லாருக்கும் ஹேர் ஃபாலும் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அஃப்கோர்ஸ் எனக்கும் ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ என்னோடய ஹேர் ஃபாலை ஒரே நாளில் நான் இந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி ஒரு சூப்பரான ஹேர் பேக்கை தான் வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இந்த ஹேர் பேக் ஜெகதீஷ் மீனா ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்காங்க. நானும் இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தான் இன்றைக்கி இந்த ஹேர் பேக் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கத்தாழை வந்து ஒரு லீஃப் எடுத்துக்கிறேன். என்னோடய ஹேர் லென்த்துக்கு ஒன்று போதும். எல்லோ கலரில் ஒரு ஜெல் மாதிரி வரும். ஸோ அது வந்துட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு கத்தாழை கட் பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க, உடனே யூஸ் பண்ணாதீங்க. 10 நிமிஷம் அப்புறம் நான் அதை கட் பண்ணி அதோட ஜெல் மட்டும் தனியாக எடுத்து தண்ணியில் வந்துட்டு ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்பட போகிறது வந்து கறி லீவ்ஸும் ஒரு 4-5 பல் பூண்டு தான். ஸோ இதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க, தண்ணி சேர்க்காம. ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே தனியாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம கடைசியாக ஃபில்டர் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஹேர் பேக்கை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் பாயில் பண்ணுறோம். பார்க்கும் போதே தெரியும் நல்லா க்ரீனிஷ் ஆகிடும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஹேர் பேக்கை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஹேர் பேக் பார்க்க ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருந்தாலும் சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறத ஆஃப்டர் ஹேர் வாஷ் நீங்களே வந்து பார்ப்பீங்க. இது சூடாக இருக்கப்ப யூஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக செட்டில் டவுன் ஆனதுக்கப்புறம் ஹேர் பேக் போட்டுக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடினாலே எப்பயுமே ஆயில் வச்சுக்கோங்க. நான் ஹேர் பேக் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபில்லர் எடுத்துக்கிறேன். ஸோ that வந்து ஹேர் பேக்கும் வந்து வேஸ்ட் ஆகாது அண்டு வந்து ஈஸியாகவும் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் இதுக்கு ஸ்ப்ரே பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லையா கையில் கூட ஜஸ்ட் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஜென்டலாக ஒரு ஸ்கேல்பை வந்து லைட்டாக மசாஜ் பண்ணிங்கன்னா அது நல்லா உங்கள் ஸ்கேல்பில் இறங்கும். இந்த ஹேர் பேக் மெயினாக நான் ஸ்கேல்ப்க்கு தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். ஸோ வந்து நல்லா செக்ஷன் வைஸ் பிரித்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஹேர் பேக் அப்ளை பண்ணிக்கோங்க. ரிமைனிங் பேக் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஹேர் லென்த்துக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் ஆலோவேரா ஜெல் இருக்கனால உங்களோட ஹேரை நல்லா சில்கி சாஃப்டாக வந்து ஷைனியாக ஆகும். அவ்வளோதான், நான் இப்போ ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். மறக்காமல் உங்கள் ஃபோர் ஹெட்டுக்கும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு பன் மாதிரி போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிடலாம். நான் என்னோடய ஃபேவரட் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய ஹேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பயங்கர சில்கியாக இருக்குது. நான் சீரம் எதுவுமே யூஸ் பண்ணலாம், ஆனாலும் என்னோடய ஹேர் பாருங்க எவ்வளோ ஷைனியாக இருக்குன்னு. இந்த ஹேர் பேக் மெயினாக உங்கள் ஹேர் ஃபாலை தான் கம்மி பண்ணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஹேர் இவ்வளோ தான் வந்துச்சு. ஹேர் வாஷ் அப்போ ஷாம்பு போட்டப்ப எனக்கு ஜஸ்ட் ஒரு வந்து 7 to 8 hair தான் வந்து லாஸ் ஆயிருக்கு. ஸோ இது சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. இன்ஸ்டண்ட்டாக என்னோடய ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணி ஹேரையும் ஷைனியாக மாற்றுது.
சீரியஸ்லி எனக்கு இந்த ஹேர் பேக் அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஹேர் லாஸ் கம்மியானதை பார்த்துட்டு நான் ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். See all in next video. Bye.